சென்னை தீவுத்திடலில் வருகின்ற 31 மற்றும் செப்டம்பர் 1 ஆகிய தேதிகளில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடைபெறவுள்ளது. தெற்காசியாவில் முதல் முறையாக நடைபெறும் இந்த போட்டிகளுக்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். அவரிடம் நேரலையில் நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, எத்தனை வீரர்கள் இதில் கலந்து கொள்ள இருக்கிறாங்க, விவரங்கள்?
வணக்கம் அருணேஸ்வர். தெற்காசியாவில் முதன்முறையாக சென்னையில நாளை தினம் இப்போதைக்கு டாக் ஆஃப் சிட்டியாக இருக்கக்கூடிய ஃபார்முலா ரேசிங் துவங்கி இருக்கிறது. முழுமையான ஏற்பாடுகள் தயார் நிலையில் இருக்கிறது. அந்த காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் ஜெகதீஷ் இப்போது நேரலையில காண்பிக்க இருக்கிறார். தீவுத்திடல்ல இந்த ரேஸ் என்பது துவங்க இருக்கிறது. இந்த ரேஸை பொறுத்தவரையில தீவுத்திடல்ல துவங்கி அதன் முழுமையாக தீவுத்திடலிருந்து இடதுபுறமாக திரும்பி கொடிமரச்சாலை, அதே போல காயிதே மில்லத் மேம்பாலம் வழியாக மீண்டும் இடதுபுறம் திரும்பி ஓமந்துரார் மருத்துவமனை வாயிலாக சிவானந்தா சாலை அடைந்து மீண்டும் தீவுத்திடல் அடைய இருக்கிறது. கிட்டத்தட்ட 3.7 கிலோமீட்டர் தூரத்திற்கு இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில இருக்கிறது. இன்று மாலை முதல் பொது போக்குவரத்துக்காக இந்த அனைத்து சாலைகளுமே நிறுத்தப்பட இருக்கிறது. நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரலை காட்சிகள் அனைத்துமே இந்த ரேசிங்காக இந்த டிராக் என்பது எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, சுற்றிலும் எந்த அளவுக்கான தயார் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். முழுமையாக இரண்டு புறங்களிலும் கம்பி வேலிகள் பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உயர் கோபுரத்தின் மூலமாக, மின்விளக்கின் மூலமாக உயர் தொழில்நுட்பத்துடன் கூடிய மின்சாதன பொருட்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை தவிர்த்து பொதுமக்கள் அமர்ந்து பார்ப்பதற்கு ரூபாய் 1600லிருந்து டிக்கெட்டுகள் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. 1600 ரூபாய்க்கு டிக்கெட்டுகளை பெறக்கூடிய பொதுமக்கள் திறந்த வெளியில பார்ப்பதற்கும், அதே போல ரூபாய்க்கு ஏற்றவாறு டிக்கெட்டுகளுக்கும் அதே போல அவர்களுக்கான வசதிகளும் அதிகப்படுத்தியிருக்கிறது. indian ரேசிங் பெஸ்டிவல் தொடரின் இரண்டாவது சுற்று கார் ஃபார்முலா பந்தயத்தின் முதல் சுற்று நாளை தொடங்கியிருக்கிறது. நாளை மறுநாளும் நடைபெற இருக்கிறது. இதற்கான சென்னை ரேசிங் சர்க்கியூட் கார் பந்தய ஓடுதளமானது கட்டமைக்கப்பட்டு தீவுத்திடலிருந்து பிளாக் ஸ்டாப் ரோடு, அதே போல காயிதே மில்லத் பாலம், ஜிம்கானா கிளப், மேலும் சிவானந்தா சாலை, நேப்பியர் பாலத்தின் பிறகாக நினைவு சின்னம் வழியாக மீண்டும் தீவுத்திடல் அடைய இருக்கிறது. 19 திருப்பங்கள் மற்றும் இரட்டை வளைவுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கார் ரேஸை பொறுத்தவரையில 1200 முதல் 1800 சிசி செயல்திறன் கொண்ட கார்கள் மணிக்கு 200 கிலோமீட்டரிலிருந்து 300 கிலோமீட்டர் வேகம் வரை செல்ல இருக்கிறது. எனவே இதற்கேற்றார் போல ஓடுபாதையின் இருபுறமும் கம்பி வேலிகள் கூட கூடிய பலத்த பாதுகாப்பு தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஃபார்முலா கார் பந்தயத்தை கண்டுபிடிக்க பேடிஎம் இன்சைடர் மூலமாக டிக்கெட்டுகள் பொருத்தப்பட்டிருக்கிறது. முழுமையாக இந்த சாலைகள் அனைத்துமே போட்டி நடத்தக்கூடிய அந்த நிர்வாகத்தினர் அவர்களது கட்டுப்பாட்டுக்குள் எடுத்திருக்கின்றனர். தெற்காசிய நாடுகளிலே இந்தியாவில் முதல் முறையாக இரவு நேரத்தில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் குறிப்பாக சென்னையின் தெருக்கல்ல நடைபெறுகிறது. ஏற்கனவே சிங்கப்பூர், அஜர்பைஜான் போன்ற நாடுகள்ல நடைபெற்ற இந்த நிகழ்வு சென்னையின் ரசிகர்களை ஒருங்கிணைக்கும் பிரம்மாண்ட நிகழ்வாக நாளை நடைபெற இருக்கிறது. ஃபார்முலா 4 indian சாம்பியன்ஷிப் என 2 போட்டிகள் நடைபெறக்கூடிய நிலையில RPL நிறுவனம், அதாவது ஹைதராபாத்தை சேர்ந்த RPPL நிறுவனம் ஃபார்முலா 4 indian சாம்பியன்ஷிப் போட்டியை சர்வதேச அங்கீகாரமான FIA அங்கீகாரத்துடன் அதிகாரப்பூர்வமாக நடத்துகிறது. ஏற்கனவே இதற்கான முதல் சுற்று என்பது காஞ்சிபுரம் இருங்காட்டுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மெட்ராஸ் சர்வதேச கார் பந்தய ஓடுதளத்தில் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய நிலையில ஸ்ட்ரீட் ரேசிங் சர்க்கியூட்டாக இரவு நேர ரேஸாக நாளை நடைபெற இருக்கிறது. நாளைய தினமும் நாளை மறுநாளும் இதற்காக நடைபெற இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் பந்தயம் நடைபெறும் ஓடுதளத்தை சுற்றி மட்டும், அதாவது நாம் தற்போது நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த டிராக்கை சுத்தி மட்டும் 3 துணை ஆணையர்கள், 8 உதவி ஆணையர்கள், 37 காவல் ஆய்வாளர்கள், 65 உதவி காவல் ஆய்வாளர்கள் மற்றும் 122 கான்ஸ்டபிள்கள் என 300க்கும் மேற்பட்டோர் இந்த டிராக்கை சுத்தி மட்டும் பாதுகாப்பு பணியில ஈடுபட இருக்கின்றனர். சென்னை பல்கலைக்கழக வளாகம், பத்திரிகையாளர் மன்ற சாலை, ஓமந்தூரார் மருத்துவமனை, கலைவாணர் அரங்கம், சிந்தாதிரிப்பேட்டை மாநகராட்சி மைதானம், கேவி பள்ளி மைதானம், ராஜரத்ன மைதானம் என 4250 கார்கள் மற்றும் 4600 இருசக்கர வாகனங்களை நிறுத்த வாகன நிறுத்த ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்கிறது. இப்போது திறந்த வெளியில பார்த்த அரங்கை போலவே அதிகபட்ச கட்டணத்தை வசூலிக்கவர்களுக்கு உயர் அதாவது ஏசி வசதியுடன் கூடிய அரங்குகளும் தயார்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளும் நமது ஒளிப்பதிவாளர் காண்பித்து வருகிறார். இந்த சாலைகள் முழுமையாக இன்று மாலை போக்குவரத்துக்காக தடை செய்யப்பட இருக்கிறது. இன்று மாலைக்கு பிறகாக முழுமையாக பொது போக்குவரத்து என்பது தடை செய்யப்படுகிறது. இன்று இரவு அல்லது நாளை அதிகாலை டிராக் இன்ஸ்பெக்ஷன் என்பது FIA எனப்படக்கூடிய அதிகாரப்பூர்வ அந்த நிறுவனம் மூலமாக நடத்தப்பட இருக்கிறது. இதே டிராக்ல தான் ரேஸ் நடத்தப்படுவதால அதற்கு தேவையான இறுதிக்கட்ட பணிகளையும் FIA நிர்வாகம் எடுத்திருக்கிறது. இவ்வாறான சிறப்பு ஏற்பாடுகளுடன் கூடிய ரேஸ் என்பது நாளைய தினம் மாலை சென்னையில நடைபெற இருக்கிறது. இதே சாலையில 200லிருந்து 300 கிலோமீட்டர் வேகத்துல கார்கள் சீறி பாய இருக்கிறது. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நிர்வாகங்கள் பல துறையுடன் இணைந்து செய்திருக்கிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.